வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து போட்டிருக்கிறேங்க. இந்த பதிவு அனைத்து தேவைப்பட்ட நம்ம சேனல் உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூர் மார்க்கெட் டைமிங் கேட்டிருந்தீங்க. திருப்பூர் மார்க்கெட் டைமிங் பகல் மார்க்கெட் காலையில் 9 மணிலிருந்து மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறதுங்க. உழவர் சந்தை இரவு நடைபெறுகிறது. நம்ம பகல் மார்க்கெட்டுக்கு மட்டும்தான் போகிறோங்க. அதனால் பகல் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை 250 டு 400 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு போதிய வரத்து இன்னும் இல்லைங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 25 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா விலை வீழ்ச்சிங்க. 200 டு 300 விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 14 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பந்தல் சுரைக்காய் கட்டு 100 ரூபாய்ங்க. அதிகபட்ச விலை 150ங்க, நார்மல் 100ங்க. ஒரு கிலோ 7 ரூபா ரேட்டில் தான் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பாகற்காயும் விலை வந்து சற்று குறைவுங்க. 20 கிலோ கொண்ட பை 200 டு அதிகபட்ச விலை 500. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400ங்க. கீழே பார்த்தீங்கன்னா 200 300 விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 200 டு 300ங்க. இதுக்கு ஆவரேஜ் கிலோ 10 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ரூட் 300க்கும் செகண்ட் குவாலிட்டியில் 200 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குது. பீட்ரூட் வரத்து இன்றைக்கி ரொம்ப அதிகங்க. ஆவரேஜ் கிலோ 10 ரூபா ரேட்டுக்கு உள்ளதாக விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு ஒரு கிலோ 200ங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. அடுத்து தக்காளி வரத்து அதிகங்க. கொஞ்சம் விலை ரொம்ப வந்து தக்காளி வீழ்ச்சியாக இருக்குது. வெளியூர் வருதா என்ன காரணம் தெரியல. முதல் தக்காளி வந்து விலை சுறுசுறுப்பு கம்மிங்க. நார்மலான தக்காளி 100 ரூபாயிலேருந்து விற்பனைங்க. நல்ல ஹை குவாலிட்டி தக்காளி தான் 150 ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. கொத்தமல்லி தலைங்க கட்டு 3 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 7 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் வந்து உருளைக்கிழங்கு விற்பனையாகுதுங்க. கேரட்டுங்க, கேரட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 48 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து கேரட் வந்து விற்பனையாகுதுங்க. அடுத்தது வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் 400 ரூபாய்க்கு போகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 300ங்க. 400 ரூபாய்னா காலையில் பொரிச்ச காய் இருக்கணுங்க. அந்த காய் தான் 400 ரூபாய்க்கு போகுதுங்க. கொத்தாவரங்காயும் தெளிவான பிஞ்சு கொத்தாவரங்காய் இருந்தால் பை 400 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. செகண்ட் ஹாஃப் கொத்தாவரங்காயில் 200 ரூபாய்க்கு தான் கொடுத்ததுங்க. காயின் தரத்திற்கேற்ப விலை மாறுபடுங்க. கத்திரிக்காய்ங்க 100 ரூபாயில 20 கிலோ கொண்ட பை 100 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் கத்திரி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
பொரியல் தட்டைங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. ஆனால் வந்து காய் தரமாக இருந்தால் தான் 300 ரூபாய்க்கு போகுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ 40 ரூபா ரேட்லேருந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அப்படியே 300 ரூபாய்க்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாய்க்கு வந்து வெள்ளரிக்காய் ஹோல்சேல் மார்க்கெட்டில் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கலாங்க. சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. கடந்த ஒரு 10 நாட்களாகவே 25 கிலோ கொண்ட பை வெங்காயம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 1400 வரைக்கும் சின்ன வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. கடந்த 10 நாட்களாக இதே விலை தான் நார்மலாக போயிட்டுருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட வெங்காயம் 800 டு 1400. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் 200 டு 250. ஒரு சில மூட்டை மட்டும் 300ங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை 200 டு 250. ஒரு சில பெஸ்ட்டான காய் 1.5 கிலோ எவ்வளோ சைஸ் சிறுசாக இருக்கோ அந்தளவுக்கு விலை சேர்ந்து போகுங்க. மூட்டை கணக்கு தேனுங்க. 50 கிலோ வர மூட்டை 300 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. பெஸ்ட்டு. காலிஃப்ளவர் விலை வீழ்ச்சிங்க. ஆவரேஜாக மூட்டை 150 ரூபாயிலிருந்து 200 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காய் இருந்தால் 15 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா 300 டு 400ங்க. 20 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து இன்றைக்கி கொஞ்சம் இவ்வளோ ஸ்லோன்னு சொல்லாங்க திருப்பூர் மார்க்கெட்டில். எந்த தெரியல வரத்து அதிகமாக என்ன தெரியலைங்க. நார்மலாக 32 ரூபாய்க்கு போன காய் இன்றைக்கி 28 ரூபா கண்டிஷனில் தேங்காய் விற்பனையாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் உடனடியாக வந்து தெளிவுபடுத்தப்படுங்க. எந்த கருத்தாக இருந்தாலுமே முடிஞ்ச வரை அனைத்து விவசாய நண்பர்களுக்கு நம்ம வீடியோ.